Hi friends, welcome to Tamilcookvlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா டேஸ்டியான கத்திரிக்காவே சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுனால குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் வீடியோக்கு கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இந்த கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வானல் வச்சுக்கிறாங்க. வானல் நல்லா சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்தலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நான் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ எடுத்துருக்கிறேன். அது இந்த மாதிரி நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த தொக்குக்கு இந்த மாதிரி கட் பண்ணாதாங்க நல்லாயிருக்கும். கத்திரிக்காவை கட் பண்ணி நல்லா கழுவிட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துடலாங்க. கத்திரிக்காவை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். அப்போ தான் நம்ம கத்திரிக்காய் தொக்கு செய்யும்போது இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு கிரேவி மாதிரி வரும். அதனால் நல்லா வதக்கிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிடலாங்க. இந்த கத்திரிக்காயோட கலர் மட்டும் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரட்டும். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதை அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்து ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது கத்திரிக்காய் எடுத்து அதே எண்ணெயிலேயே கொஞ்சமாக கடுகு சேர்த்தலாம். இது கூட பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்காங்க, அது இதில் சேர்த்தலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயத்தோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்க கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதும் இது கூட பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்கிடலாங்க. இந்த வெங்காயத்தோடு இந்த தக்காளி நல்லா மிக்ஸ் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாங்க. இந்த இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது சேர்த்தா நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த இஞ்சி பூண்டோட வாசனை போகிற வரைக்கும் வதக்க வேண்டாங்க. சும்மா ஒரு செகண்ட் மட்டும் நல்லா வதக்கினா போதும். இது கூட நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காவை இது கூட சேர்த்துடலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம கத்திரிக்காவை இது கூட சேர்த்துடலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா கலந்து விட்டுறலாங்க.
கலந்துட்டு இது கூட மசாலா சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள்ஸ்க்கு கொஞ்சம் குறைவாக மல்லித்தூள் சேர்த்துடலாங்க. மல்லித்தூள் அதிகமாக வேண்டாம். இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுடலாங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காதனால சீக்கிரமாக அடி பிடிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்துடலாம். கலந்துட்டு இது கூட தண்ணி சேர்த்துடலாங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏற்கனவே இந்த கத்திரிக்காவை நல்லா எண்ணெயில் வதக்கி தான் எடுத்துருக்குறோம். அதனால் கத்திரிக்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. இந்த மசாலாவோட பச்சை வாசனை மட்டும் போனால் போதுங்க. அதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இப்போ ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா வெந்து அதுலேருந்து எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது லைட்டாக அப்படியே கலந்து விட்டுடலாம். இது இடையில ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அப்போ தான் சீக்கிரமாக மசிஞ்சு போகும் கத்திரிக்காய்லாம். இந்த கத்திரிக்காய் மட்டும் இன்னும் வேகிறதுக்காக இன்னொரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடிடலாங்க. பாருங்கள், கத்திரிக்காவை இப்போ ஓப்பன் பண்ணலாம். நல்லா வெந்துருச்சுங்க. கத்திரிக்காய் வெந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இது அப்படியே கலந்து விட்டுடலாம். இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் செஞ்சிங்கன்னா நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் நல்லா இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்தலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு தடவை கலந்துவிட்டு நம்ம இறக்கிற வேண்டியது தான். இறக்கிட்டு நல்லா சூடான சாப்பாடுக்கு தொட்டு சாப்பிட வேண்டியது தான். இதில் நம்ம அதிகமாக எந்த மசாலாவும் சேர்க்கலைங்க. சிம்பிளாக தான் சேர்த்துருக்குறோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. கத்திரிக்காய் விரும்பாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான அளவு கத்திரிக்காய் தொக்கு வச்சுட்டு இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் வச்சுருக்கிறேங்க. இது கூடவே கொஞ்சமாக பீட்ரூட் பொரியல் வச்சுருக்கிறேன். இது மூணுத்தையும் வச்சு இந்த சாப்பாட்டில் நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூல் போகிற பசங்களுக்கு எல்லாம் நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக இந்த கத்திரிக்காய் தொக்கு நம்ம செஞ்சு தரலாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் வீடியோ கீழே தெரியிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற டெய்லி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு எந்த மாதிரி ரெசிபிஸ் வீடியோ வேணுங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.